அனைவரும் உழந்தால் படியிடுவோம் செலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் புகழுக்குரிய மகிமை மேக நற்கருணைக்கு எல்லா ूे तूय मैमे தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகழும் மாட்சியும் முண்டா விண்ணக அரசு மனங்களை கூறும் இறைவனை கருத்தாங்க பெயர் பெற்றீர் தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கண்ணிமறியே அகமகிழ்ந்து பூரி படைவீர் ஏனனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர் தெழுந்தார் சிபிப்போமாக இறைவா உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திருத்தாயாராகிய கண்ணிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரன்பத்தைவர அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதோம் இப்பொழுதோம் இருப்பதாக ஆவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இருப்பதாக ஓமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உட்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மேற்படுதோம் இருப்பதாக ஓமேன் காலை அர்ப்பணம் ஓயின் இன்று என் சிவம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியாக உமது திருவிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புக்கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமையேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெல்ல வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடு மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆம்வேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆம்வேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு இறைவா நீர் அளவில்லாத அன்பு கூறியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இந்த நாளை தொடங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உமை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயிற்றோரையும் பணோக்கும் இந்த காலை பொழுது உனக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத மட்டுமே எங்களை ஆசிர்வது ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீரின் அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அணையின் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமை இயேசுவன் திரு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து இயேசுவன் திருகிருதியமே எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ பலம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலாம் விதவைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திருளம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வையத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலாம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்ததனும் ஆமீன் மண்ணுயறி வருள் சார்ந்து மேத்தை தாழ்ந்து பனிந்து நியமே

வாவர்களுக்கு அப்பமளி தீரே லாம் தனி கொண்டே மன்றாடுபோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரு சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறிபொருளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர்ணர செய்தல் வீராகு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா उमई मंराडुंद्रो आशीर्वाद मई आशीर्वदे आशीर्वादे मई आशीर्वदे आशीर्वदे

മകൻ ദേശ കൃഷ് പോറ്റി അവം തെരു അന്മേ പോറ്റി അരുൾ തൃദൂയവി പോതം തൃ ഞാനം പോറ്റി അരുൾ തൃ അറിയാൾ പോറ്റി അവതം Way put in